வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 6 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் லோ பட்ஜெட்லேங்க. 11 லட்சம் தான் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடம் எங்கே இருக்குது, மற்ற தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயும் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் வீடுகளும் போடுற தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோங்க. எல்லாமே லோ பட்ஜெட்டில் இருக்கிறனால சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரோடவே கொடுத்துட்றோம். நீங்களே டைரெக்டாக பேசிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 11 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க ஒரு ஏக்கரோட விலைங்க. அது போக பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. இந்த 6 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. மண் பாருங்கள், செம்மண் பூமியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவே ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்குங்க. நீர் வளமுள்ள ஒரு ஏரியா தாங்க. நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா கூட பயன்படுத்திக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 11 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையான இடம். இந்த ஏரியா சுற்றியும் விவசாயம்லாம் நல்லா நடந்துட்டுருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே கூட நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான தொடர்ந்து வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.